அன்புள்ளங்களுக்கு வணக்கம். மலேசியாவில் வந்து அடுத்த வீடியோக்கு ரெடி ஆயாச்சுங்க. மலேசியாவில் அடுத்த வண்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள உண்டை களைப்புங்களா, அதனால் வேறு கொஞ்சம் டயர்டாக இருந்தது பாடி. ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே மத்தியானம் மொட்டை வெயில் அடிச்சிட்டு இருந்ததுங்க, முப்பத்தி ஏழு டிகிரி. இப்போ தான் அப்படியே ஒரு நெமை வெயில் கம்மியாகி இப்போ தான் அப்படியே ஒரு மரத்துக்கடியில் நின்று அப்படியே குளு குளுன்னு எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்புறம் நம்ம ஸ்டைலில் நம்ம எடுக்கணும் இல்லைங்க, அதுக்காக கரெக்டாக சாப்பிட்டு வந்தோம். கரெக்டாக ஒரு மரத்து நிழல் கிடச்சிது. அழகாக இங்கே போடுங்க, மரத்து நிழலில் இங்கேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்க போகிறோம். என்ன வண்டி அப்படின்னு கேட்குறீங்களா? இதுவும் ஒரு பெட்ரோல். இங்கே எல்லாமே நான் தான் சொன்னேனுங்களே, போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், பெட்ரோல் வண்டி ரொம்ப சகஜங்க. ஏன்னா பெட்ரோலில் முப்பத்தி நாலு ரூபா தானுங்க, அதே விலை எச்சுங்கிறாங்க. இங்கே முப்பத்தி நாலு ரூபா பெட்ரோல் விலை எச்சுங்களாமா அப்படிங்கிறாங்க. இது எல்லாம் பார்த்துக்குங்க. அப்படி என்ன பெட்ரோல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு கேட்குறீங்களா? த பிஎம்டபிள்யூ, இந்த பிஎம்டபிள்யூ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த பிஎம்டபிள்யூவில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த வண்டி வந்து பிஎம்டபிள்யூவில் X four M thirty I, எம்னா M sport வண்டிங்க. எம் தேர்ட்டி பெட்ரோல் வண்டி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன இருக்குது ஏது இருக்குன்னு டக்குன்னு பார்த்துட்டு ஒரு விரட்டு விரட்டு காமிக்கிற இந்த வண்டி பாருங்கள் எப்படி இருக்குது தெரியுங்களா. வண்டி வரும்போது அவர் தான் ஓட்டிகிட்டு வந்தார் வண்டிக்காரர், நம்ம விமல். அப்படி இருக்குது வண்டி ஓட்டுறக்கு. பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டில் வந்து உங்களுக்கு தெரியும் பிஎம்டபிள்யூ எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டுமே ஒரு ரெண்டு வளையல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாதி வளையல் கட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒன்றரை வளையல் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நான் போன வண்டியிலையும் சொல்லியிருப்பேன். இது என்ன தெரியுங்களா, ஹெட்லைட் ஒட்டிருக்காங்க ஸ்டிக்கர், இது ஃபாஸ்டேக். நம்ம ஊரில் கண்ணாடியில் ஒட்டியிருப்போம் முன்னாடி, தங்க வருங்க இது ஊரில் எல்லாமே ஹெட்லைட்டில் ஒட்டியிருக்கிறாங்க, எல்இடி ஹெட்லைட்ஸுங்க. இது ஏதோ வந்து என்னமோ ஒரு ஹெட்லைட்டுன்னு சொல்லுவாங்களே, அடாப்டிவ் ஹெட்லைட்ஸ், மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பாக் லேம்ப்பு, அது வந்து டிஆர்எல். இங்கே இங்கே வந்து பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுறதுக்கு முன்னாடி இது இந்த பிளாக் கலர் ஸ்கிப்லைட் வந்துடுது. இது ஃபுல்லாக ஏர் வந்துட்டு இங்கே பாருங்க, முன்னாடி ரெண்டு ரெண்டு ராடு எத்தனை சோடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய பார்னு. அதெல்லாம் ஸ்ட்ராங்குக்குன்னு நினைக்கிறேன், நல்லா ஸ்ட்ராங் ஹெவியாக இருக்கிறதுக்கு தான் அந்த பாரு. அப்புறம் முன்னாடி வந்து ஸ்கிப்லைட் மாதிரி தனியாக அதை தனியாக தெரியுது பாருங்க முன்னாடி. இருங்க அப்படியே நான் நீக்கி இன்ஜினை காமிக்கிறேன், ரெண்டு தடவையும் நினைக்கிறேன். ஆ, இப்படி தான் ஒரு தடவை நீக்கி தெரியாமல் போச்சு ஒரு வண்டியில், ஒரே காமெடியாக போச்சு எனக்கு, எனக்கே கேவலமாக போச்சு ஃபஸ்ட்டு. இப்போ இல்லை, இது என்னது நீக்கிறத காணோம், இங்கே இருக்கா தங்கம், நீக்கிறத காணோம் தங்கம். இது அப்படியே தூக்குறதாம்மா, முதலே சொல்லலாமல்ல.
கண்ணு வேண்டாடா சாமி, என்னத்த சொல்றதுன்னே தெரியலடா கண்ணு.
அந்த விமல் தம்பி வந்து சொல்லி கொடுத்தாப்புல, இப்போ தான் சும்மா தூக்குனா போதுமாம்மா, அது பாட்டுக்கு மேலே போய்க்கி. இதை சொல்லிட்டு இழிப்பு வேற உனக்கு. ஆ, Two litre twin turbo, இரநூத்தி ஐம்பது பிஹெச்பி, முந்நூற்றம்பது என்எம் டார்க், நாலு சிலிண்டர். என்ன போக்கு போக்குறீங்க முந்நூற்றம்பது. இந்த டார்க்கே வந்து பட்டை எடுக்க சொரவான மாட்டை போகுது. நல்ல பாருங்க, வாபூத்து இடம், ஃபுல்லாக ஸ்பேஸ், இன்ஜின் ஸ்பேஸு அவ்வளோ கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் இன்ஜின் காட்டி உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இட வசதியாக இருக்குது. டீசலாக இருந்தால் ஃபுல் பேக்கட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ ஓகே வாங்க. ஆ லாக் ஆகிக்குங்க. ஓகே, பிஎம்டபிள்யூ லோகோ எப்படிங்க? ஆ இங்கே இருக்கு வருது பிஎம்டபிள்யூ அடாப்டிவ் எல்இடி. இங்கே வந்து ஒரு கிரே கலர் alloy wheels M அப்படிங்கிற லோகோவோட கொடுத்துருக்காங்க. நாலுமே டிஸ்க் பிரேக் வந்துருங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருபது டயர் சைஸ். அங்கே பாருங்க, இங்கேயும் வந்து எம்ங்கிற பேட்ஜு. இதுக்குள்ளே காற்று போகுங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்கு தானே காற்று போடுறது. ஆ தங்க இதுக்குள்ளேயும் காற்று போகுதுங்க. நான் இது சொல்ல மறந்துட்டேன். இங்கே வரு, இதுக்குள்ளேயும் காற்று இருக்குது. இந்த பக்கம் தெரியுதா? இதுக்குள்ளே இதுக்குள்ளேயும் காற்று பூந்து அப்படியே வீலுக்கு வரும். அப்புறம் இது வந்து இவர் பண்ணிக்கிறார் ஆக்சுவலாக. அது என்ன கார்பன் ஃபைபர் பண்ணிக்கிறார். இது இந்த சைடு ஸ்கேட்டெல்லாம் பண்ணிக்கிறாங்க. மேலே வந்து பனாரமிக் சன்ரூப் வந்துடுதுங்க. ஒரு ஷார்க் பின் ஆண்டனா நல்லா நீளமாக இருக்குது. அறுபத்தஞ்சு லிட்டர் பெட்ரோல் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து டெய்லைட்ஸ் வந்து எல்இடி லைட்ஸ் வந்துருங்க. X four B M W M Sport X drive thirty I. இங்கே பாருங்க, பின்னாடி வந்து ஸ்கிப்லைட் இவர் இவர் தனியாக மாட்டிக்கிறார்னு நினைக்கிறேன். பேக்கில் இருக்கிறது கொஞ்சம் வேறு டைப்பில் வருது. அதிலே பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா இங்கே வந்துருங்க. எப்படி பூட் ஓப்பன் பண்ணுறது? ஓ இது எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா?
போலோ பஞ்சரு.
போலோ. ஆ நல்லா ஒரு ஐநூற்றி இருபத்தஞ்சி லிட்டர் பூட் கெப்பாசிட்டி, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அது கீழே என்ன இருக்குது? இன்னும் ஸ்டெப்னி காணோம். ஸ்டெப்னி இல்லையே அந்த வண்டிக்கு. ஸ்டெப்னி இல்லை அந்த வண்டிக்கு. ரன் பிளாட் டயர்ஸ். அதனால் இங்கே வருமா எலக்ட்ரிக் ட்ரெயின் கேட், இங்கே M. Please don't pull electric gate, அதனால் புல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடிப்பொலியாக இருக்குதுங்க வண்டி. இது என்னது? ஓ இந்த சீட்டு சாய்க்கிறதுக்கு. Okay okay okay. இங்கே இதுக்கு இதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்களா? ஓகே. ஆனால் எல்லா வண்டியிலும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது பார்த்தியா, கால் வைக்கிற இடத்துல என்னன்னு சொல்லு, நூடுல்ஸ் மேட். நம்ம வீடியோ பார்த்து பார்த்து ஃபுல்லாக எல்லா வண்டிக்கும் நூடுல்ஸ் மேட்டு போட்டு வச்சுருக்கிறார். ஆ இங்கே வருதாங்க சுருக்கு பை, இங்கே லைட்டு, இங்கே வந்து சுருக்கு பை தொங்குறது இருக்குது. சிறுசாக இருக்குது. எப்படி இது? ஓ இப்படி க்ளோஸா? ஓகே ஓகே, இப்படி க்ளோஸ், இப்படி இப்படி வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அமுத்தோம்னா ஓப்பன், ஓப்பன் தங்கோட்டு நம்ம சுருக்கு பை தொங்கோட்டுக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு லைட்டு, இங்கே தான் இது இது வச்சுக்கலாம். இங்கே வந்து இந்த ஆட்டோமேட்டிக் ஏசியோடைய மூணாவது zone A C, three zone A C, front லெஃப்டில் ரெண்டு, முன்னாடி ஒன்று, அது கீழே ரெண்டு டைப் சி சார்ஜிங். அவ்வளோதானுங்க. இது எல்லாமே லெதராம்மா? ஆமாம், இது எல்லாமே லெதர். சூப்பராக இருக்குது. இது இங்கே ஒரு லைட்டு பாருங்க, இது ஃபுல்லாக ஆம்பியன் லைட்டிங்கு. டைமண்டில் வந்து இது ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு எக்ஸுங்கிற பேட்ச். இங்கே ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஈஸியாக வைக்கலாம். ம் இன்னொன்றும் வைக்கலாம், நல்லா இருக்குது. ஹேண்ட் ரெஸ்ட்டு, அவ்வளோதான். லெதர் சீட் நல்லா ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்னென்னா கருகும்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாகவே கருப்பு எல்லாமே, சீட்டி எல்லாமே கருப்பு. வாங்க அப்படியே முன்னாடி பார்க்கலாம். அப்படியே ஓப்பன் பண்ணாங்க, சேம் அதே டிசைனு, அதே வந்து உள்ளுக்குள்ளே அந்த ஆம்பியன் லைட்டிங்கு, இந்த பவருடைய சீட்டு வந்து செட்டு ஒன்று ரெண்டு லாக்ஸு எல்லாமே ஒன் டச் பவர் விண்டோஸ். ஆமாம், எல்லாமே ஒன் டச் பவர் விண்டோஸு. இது வந்து பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் நல்லா நல்லா இட வசதியாக வைக்கலாம். இங்கே ஸ்பீக்கர்ஸு ஹர்மன் கார்டனோட ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. Eight way seat power adjustment கொடுத்துருக்காங்க. இது என்னது? ஓ, இது ஆ இது மட்டும் மனசு தெரியுதாம்மா? இது முதுகு, இது வந்து அந்த அந்த முதுகு பிடிச்சி போகிறதில்ல, அதுக்கு வந்து ஒரு தனி பட்டன் கொடுத்துருக்குறாங்க. இது அப்படியே குறுகுது, அப்படியே விரியுது. சூப்பர். அடாடாடாடாடா, என்ன வண்டி, என்ன வண்டி. தம்பி நீ கொஞ்சம் பின்னாடி வைப்பா, கொஞ்சம் எங்களுக்கு வெளிச்சம் வேணும். ஆ ஓ, பெனாரமிக்கி சன்ரூஃப் ஓப்பன் எடுத்துருக்குதாங்க. அட ஆமாம், சன்ரூஃப் ஓப்பனு, டபுள் சன்ரூஃபு. அதில் முன்னாடி மட்டும் ஓப்பன் ஆகுது, பின்னாடி வந்து வெறும் கண்ணாடி தான். Super super. Okay தம்பி, நீ க்ளோஸ் பண்ணிக்கங்க. ஸ்டேரிங் பாருங்க, அடா அடா அடாடா, என்ன ப்ரீமியர், என்ன ப்ரீமியமாக இருக்குது. பேடல் ஷிஃப்ட்டு பாருங்கள். இது இவங்க ரெண்டாவது மாட்டிக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிகப்பு இது மட்டும் தான் வரும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து இந்த லைட்டு டிம்மிங் பண்ணுறது, க்ரூஸ் கண்ட்ரோல் பட்டன் இந்த பக்கம் வந்துடுது. இந்த பக்கம் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துடுதுங்க. இந்த பக்கம் ஆடியோ கண்ட்ரோல்ஸு. என்ன ப்ரீமியம் பாருங்க. ப்ரீமியம் வண்டி, ப்ரீமியம் வண்டி தான். ஹெட்டப் டிஸ்பிளே இருக்குதுங்க. இங்கே வரும் ஆட்டம் ஒன்னியாக ஹெட்டப் டிஸ்பிளே இருக்குது. இதை இங்கே வரும், தெரியுதுங்களா? சைபரில் இருக்குது வரும் ஹெட்டப் டிஸ்பிளே. அது அது சும்மா மெலிச்சு மெலிச்சு நெறியுங்க. உங்களுக்கு எல்இடி ஆப்போ சொல்லுங்க, அதனால் மெலிச்சு மெலிச்சு நெறியுது. அப்புறம் உள்ளுக்குள்ளேயே டிஜிட்டல் மீட்டருங்க ஃபுல்லாகவே. உங்களுக்கு மேப்பு கீப்பு எல்லாமே இதில் நம்ம பார்த்துக்கலாம். பாட்டு கீட்டு என்ன இருக்குது எல்லாமே இதில் நம்ம பார்த்துக்கலாம். ரைட் சைடு பூரா ஹெட்லைட் சுவிட்சஸ் இதெல்லாம் வந்துடுது. அவ்வளோதான். செட்டு வந்து டச்சா? ஆமாம், டச்சு. சூப்பர். மீடியா, மீடியாவில் ஒரு பாட்டை போடலாமா? எப்படி இருக்குன்னு கேட்கலாமா?
நம்ம நேரம் பார்த்தியா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற மழை துளி உழுகு உழுகுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் சொட்டு சொட்டாக உழுகுது. இங்கே வருங்க, ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் இங்கே கொடுத்துட்றாங்க. ஏசி வென்ஸ் இங்கே வந்துடுது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இன்னும் சீடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாரு. எந்த காலம் போனாலும் எக்ஸ்போருங்கிறங்க பேட்ச் இருக்குது. இதை அப்படி இழுத்து விட்டுக்கலாம், வேணா அப்படி தள்ளி விட்டுக்கலாம். இங்கே எதை போனீங்கன்னு வச்சுக்கலாம். இங்கே தான் சில்லற காசு வச்சுக்கலாம். இங்கேயா கரெக்டாக ஒரே ஒரு விரல் போதுற அளவுக்கு சில்லற காசு இது அங்கே வைக்கிறதுனா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி, ரெண்டு கப் ஹோல்டரு. இது என்னது? இது ஏதோ பேட்ரி லைட்டு. இந்த கீரிங்க வந்துடுது. ஸ்போர்ட்ஸுங்க, கம்ஃபோர்ட்டு, ஈகோ, நான் மூணு மோட் இருக்குது. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆப் இருக்குது. ஹில் டீசன்ட் கண்ட்ரோல் இருக்குதுங்க. பார்க்கிங் ஆன் இருக்குது. எலக்ட்ரானிக் பார்க்கிங். இது வந்து ஐ டிரைவ், ஐ டிரைவ் தானே இது? ஆமாம், ஐ டிரைவ். இந்த மீடியா மாற்றுறது கரெக்ட் கரெக்ட். இங்கே பாட்டு மாற்றுறது, இதெல்லாம் மெனு, மேப்பு, நேவிகேஷன் இதெல்லாம் இங்கே வந்துடுதுங்க. இங்கே வந்து ஹேண்ட் ரெஸ்ட்டுக்குள்ளே க்ளோ பாக்ஸு. இதுக்குள்ள வந்து குட்டி ஹேண்ட் ரெஸ்ட்டுக்குள்ளே என்ன இருக்குது? ஒரு ஒரு லைட் எரியுது, ஒரு டைப் சி ஒன்று இருக்குது, அவ்வளோதான். ஆஹா, சின்ன சின்ன க்ளோ பாக்ஸாக தான் இருக்குது. எல்லாமே உள்ள கருப்பாக இருக்குது. என்னது? ஆ, லைட் எரியுது. ஓகே ஓகே. இங்கே லைட் எரியாமல் போயிருமேன்னு பார்த்தேன். இது என்னது? சுவிட்சா இங்கே? ஆ, இதே இதையும் மட்டும் மஞ்சள் கலர் கொடுத்தாங்கன்னு தெரியல. எல்இடி கொடுத்துருக்கலாம் வெள்ளை. இங்கே வரும், இங்கே லைட்ஸு. எஸ்ஓஸ் ஏதோ அர்ஜென்ட்டாக நம்ம இதை அமுத்தி விட்டோம்னா கால் பேசிக்கலாம். இது ஏதோ இந்த ரெண்டு ட்வின் பீக் மாதிரி கொடுத்துருக்காங்க, மகேந்திரா லோகோ மாதிரி. அவ்வளோதான். மேக்ஸிமம் உள்ள எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது மறந்ததுன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள். ஏர் பேக் வந்து எத்தனைன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு, நாலு, சீட்டில் ரெண்டு, ஆறு, பின்னாடி ரெண்டு, ஆறு இல்லை எட்டு இருக்கு, அவ்வளோதான். ஆறு கன்ஃபார்மு, எட்டு இருக்கான்னு தெரியல. இதெல்லாம் மலேசியா வண்டி. நம்ம ஊர்லேயும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸ்போர் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு தெரியல. நம்ம ஊரில் நீ பார்த்தா தெரியும். நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா ட்ரையல் போகிறோம், வாங்க போகலாம். அவ்வளோ சவுண்ட் இல்லை. போகலாமா? போகலாமா? ஹேண்ட்பேக் எடுத்து விடுங்க ஜி. ஓகே ஜி, போங்க. ம், போடு. பெட்ரோல் பெட்ரோல் தானுங்க என்ன இருந்தாலுமே. இது யூர் பெட்ரோலுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. முப்பத்தி நாலு ரூபாய்க்கு முதலே நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோலேயே பெட்ரோல் என்ன விலைன்னு. இந்த வீடியோலையும் சொல்லியிருப்பேன்.
எங்கே வேணாலும் கார் எடுத்துக்கலாம்.
எங்கே வேணாலும் ஆமாம் இந்த விலைக்கு. ஆ, நம்ம ஊரில் நினச்சி பாரு, நூற்றி அஞ்சு ரூபா.
ம் ம்.
ஆ, இங்கே வந்து வெறும் முப்பத்தி நாலு ரூபா. பார்த்தீங்களா எவ்வளோ பொறுமையாக ஓட்டணுமோ அந்தளவுக்கு பொறுமையாக ஓட்டணும். நம்ம வந்து கம்முன்னு நின்றுக்கணும். போகிறவங்களையெல்லாம் முதல்ல விட்டுறணும். எல்லாருமே அப்படி தான் நிற்கிறாங்க. நம்மளும் அந்த மாதிரி தான் பொறுமையாக இடம் கொடுக்கணும் எப்போவுமே. இந்த மாதிரி நம்ம ஊரில் இல்லையே அப்படிங்கிறதா வருத்தம்.
பார்த்தீங்களா, இந்த பக்கம் ரைட் சைடு எந்த வண்டி கடைசி ட்ராக்கில் வண்டி வள்ளினா மட்டும்தான் நம்ம லெஃப்ட் எடுக்கணும். இல்லைன்னா நின்று கொஞ்சம் பொறுமையாக தான் போகணுங்க. நம்ம ஊரில் இருந்தால் என்ன நினச்சி பாருங்கள், குய்யின்னு நேரம் பூந்துருப்பாங்க. அவன் நின்னா நிற்கிட்டு அப்படிம்பாங்க. ஆ போகலாம். கம்பல்சரி இண்டிகேட்டர் பொறுத்த ட்ராக் மாறணும். போடு. பவர் வந்து இப்போ நார்மல் மோடில் தானே போயிட்டுருக்குது.
Eco bro.
Ego bro on பண்ணியிருக்குதா?
ஆ
comfort ego ப்ரோலேயே போயிட்டுருக்குது. வேண்டாம், கம்ஃபர்ட் போடுங்க. ஆ எதில் போகணுங்க? நம்ம ரியோ தானே?
இல்லை, லெஃப்ட் லெஃப்ட்ல ஸ்ட்ரைட் அந்த சிஆர்விலாம் போகுது.
லெஃப்ட்லையா? லெஃப்ட் ட்ராக்கில் நம்ம போகணும். ஓகே, இது பிரிட்ஜு மூடி வச்சுருக்குறாங்க. அண்டர் கிரவுண்டு.
இல்லை இல்லை, க்ளோஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆமாம், க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா அன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆச்சு.
ஏன் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. பட் இந்த இந்த அண்டர் கிரவுண்டு எங்கே போகுதுன்னு தெரியல. இதுக்குள்ளே போகுது, எங்கே போகுது?
ரியோ இந்த ரைட் ஹேண்ட்
இதோ அங்கே ரைட் ஹேண்ட் சைடில் போகிறாங்க கோல்டு.
ஓ, இந்த பக்கம் ரைட்டில் போகிறக்கா? ஓ, டூ ரியோ காம்ப்ளெக்ஸ் பேர் ரியோங்க. லெஃப்டில் வந்து மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. என்ன வண்டி போகுது முன்னாடி? டொயோட்டோ பியாஸ்.
எஸ்.
ஆ வந்துடும் வந்துடும். இந்த வண்டியும் கூடிய சீக்கிரம் ரிவ்யூ வந்துடும். இது ஒன்று பேசி வச்சுருக்கிறேனுங்க. நான் மலேசியாவில் ஓட்டுற ஃபீலே வந்து ஒரு தனி இதுதானுங்க. என்னென்னா மனசில் கொஞ்சம் கருக்கடையாமல் இருக்குது ரிஸ்க்குன்னு வசதியாக போகிறதுக்கு. அதுங்களா, சிக்னல்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்க்கணும் உன்னிப்பாக. எங்கேயாவது இது நம்ம பார்க்காம முட்டோம் நிறுத்தலாமாங்க?
ஃப்ரண்ட்ல போயிட்டு அந்த ஒயிட் லைன்.
ஃப்ரண்ட்டு போய் நிறுத்திக்கலாம். ஆ ஒயிட் லைன் இதுதான் கணக்கு. ஓகே, இதுதானுங்க கொஞ்சம் பார்த்து பார்த்து பயந்து ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த லைனை தாண்டி நிற்கக்கூடாது. அங்கங்கே கேமரா இருக்குங்களாம்மா. அடித்தா பையன் அடிச்சு விட்ருவாங்க அப்போவே காருக்கெல்லாம். நேற்றா? ஆமாம், நேற்று
ஆட்டோ அவனும் ஃபோனில் இருக்கான், வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
வண்டி ஆஃப் ஆயிடுச்சா?
ம்
ஓ, அப்போ அப்போ பார்க்கிங் போடுங்க. ஐயோ போட்டாங்க, போகலாம். ம் பாருங்கள் எப்படி இருக்குது. நான் அமுத்தலாமா? லைட் அக்சலேட்டரை
இல்லை, லெஃப்ட்.
இந்த லெஃப்ட்டுங்க. ஆ வந்தாச்சு. இண்டிகேட்டர் போட்டாச்சு. ஸ்பீடு பிரேக் மேலே ஏறி இறங்குது, அப்படி ஏறி இறங்குது. ஆனால் பவர் தானுங்க வண்டி. காலை டூ லிட்டர் இன்ஜின்னாலுமே. ஆ ஓ ஸ்போர்ட்ஸ் மோடு வேறு இருக்குதுல்ல.
ம்
ஆ ஸ்போர்ட் இந்த வண்டி டோட்டலாக சிகப்பாக மாறிடுச்சா? ஸ்போர்ட்ஸ் அடுத்த செகண்டில் கியர் மாறுது அப்படியே. ஓல்டு அல்ஃபார்டு தானே அது?
ம்
ஓல்டு அல்ஃபார்ட். பெட்ரோல் வேறு என்ன சவுண்டுன்னு உரு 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 உருன்னு காலை வச்சாலே விஸ்கு விஸ்குங்குது. ஃபார்ச்சூனர், நம்ம ஒரு ஃபார்ச்சூனர். வேண்டாம் வேண்டாம் போதும். ஆமாம், பெட்ரோல் பூரா தீர்ந்து போயிடும். பூரா பின்னாடி சில்லற காசாக உழுகு, புகையாக போயிடும். வேண்டாம் வேண்டாம்.
நார்மலாக கம்ஃபர்ட் மோடு போட்டு கம்ஃபர்ட்டாக போகலாங்க. அதுதான் சீட்டெல்லாம் எப்படி தெரியுங்களா இருக்குது, அப்படியே சும்மா கப்பி பிடிச்சிருக்குது, அப்படியே உடம்போட உடம்பா அப்படி ஃபிட்டாக இருக்குது. பிஎம்டபிள்யூனாலே சீட்டிங் தான். அப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் இங்கே பாருங்க, அப்படி ஸ்டேரிங் அப்படின்னு, வாவ் அருமை ஸ்டேரிங். சும்மா பேசுதுங்க வண்டி கூட அப்படியே நெகு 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 நெகுன்னு பெட்ரோலுக்குங்க அப்படி பேசுது கூட. B M W X four petrol.
Hello. Sorry, I didn't hear that properly.
ஓ கைப்பற்றுச்சேங்க. சரி அக்கா, தெரியாமல் அமுத்திட்டக்கா, விடுக்கா. Sorry I don't,
Please. Sorry, I didn't quite understand you again. Maybe these example commands might be helpful.
no problem,
Sorry, I didn't quite understand you again. I've still got to learn the commands used, but this helped maybe find several commands that I understand.
பரவாயில்லக்கா விடுங்கக்கா. இந்த அக்கா வேறு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்குது நீ பேசுனது புரியலன்னு. அக்கா இது மலேசியாக்கா, நான் வந்து இந்தியா தமிழ்நாடு. அதனால் நீங்கள் பேசுகிற லாங்குவேஜ் எனக்கு தெரியாது, நான் பேசுகிற லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம இதோட இடம் வந்துருச்சு, நம்ம வண்டியை நிறுத்துவோம். பிஎம்டபிள்யூ எக்ஸ் ஃபோர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மலேசியாவில் ஓட்டுறதே ஒரு தனி சுகம் அப்படி இருக்குதுங்க வண்டி ஓட்டுறதுக்கு. இன்னொரு அடுத்த வண்டிக்கு நம்ம போகணும். அதனால் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye T M F.